Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும், மீனராசி நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது மீனராசிக்கு உண்டான பொதுவான rasi palangal வாயிலாக காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம் எல்லாத்தையும் நம்ம டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் துல்லியமான பலன்களை வழங்க முடியுங்க. இது வந்து பொதுவான rasi palangal. இது எதுக்காக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வழிகாட்டியாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது காரியங்கள் வந்து எப்போ உங்களுக்கு அதிகமான எஃபர்ட் தேவை, எப்போ உங்களுக்கு அதிகமான காரிய வெற்றிகள் கிடைக்கும், எப்போ நீங்கள் நிதானித்து செயல்படணும் அப்படின்ற மாதிரியான சில முக்கியமான வழிகாட்டியாக, ஜோதிட ரீதியான வழிகாட்டியாக நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் எடுத்துக்கலாங்க. இந்த வீடியோ நீங்கள் எடுத்துக்கலாம். வாங்க, இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை rasi palangal நமது மீனராசிக்கு எப்படி இருக்குங்கிறதை இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது ஜெயசூர்யா ராசி பலன் அப்படின்ற ஒரு பேக்கப் சேனல் வந்து உருவாக்கி இருக்கிறோம் நண்பர்களே. ஏன்னா யூடியூப் அல்காரிதம் காரணமாக நமது சேனல் தடைபடக்கூடிய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுதுங்க. ஏற்கனவே தடைபட்டு நம்ம ரெக்கவர் பண்ணிட்டோம். இருந்தாலும் மீண்டும் அதுபோல தடைபடக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டால் அதற்கு நம்ம வந்து மாற்று ஒரு சேனலாக ஜெயசூர்யா ராசி பலன் என்ற சேனலை வந்து நாங்கள் உருவாக்கியிருக்கோம். அதனுடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்குங்க. மேலும் இந்த வீடியோ இடையில ஐ பட்டன்லேயும் வரும், வீடியோ எண்டு கார்ட்லேயும் வரும். இந்த வீடியோ முடிஞ்சோடனே வருங்க. நீங்கள் அதை பார்த்து அதுலேயும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா நமது வீடியோ ஒருவேளை தடைப்பட்டால் மறுபடியும் நம்ம மீட்டு கொண்டு வந்துருவோம். அந்த வரைக்கும் உங்களுக்கு தடைப்பட்ட அந்த நேரத்தில் நீங்கள் நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு அந்த பேக்கப் சேனல் ஜெயசூர்யா ராசி பலன் சேனல் வந்து உங்களுக்கு உதவியாக இருக்குங்க. வாங்க, இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூலை மாதம் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் முப்பதாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து நமது மீனராசி அன்பர்களில் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக நீங்கள் இருக்கீங்களோ உங்கள் எல்லோருக்குமே எனது உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. நமது மீனராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது மூன்றாம் இடத்துல குரு செவ்வாய் சேர்க்கையும், நான்காம் இடத்துல சூரியனும் இருக்கிறார்கள். ஐந்தாம் இடத்துல புதன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இருந்தாலும் எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். காலை எட்டு மணி ஐந்து நிமிடத்திற்கு பிறகு ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு சந்திர பகவான் வருவதனால இன்றைய தினம் காலை முதல் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குதுங்க. எட்டு மணிக்கு மேலே உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது. ஸோ முக்கியமான சில பேச்சுவார்த்தைகள் அல்லது முக்கியமான சில செயல்பாடுகளை செய்யணும் அப்படின்னா, முக்கியமான சில முடிவு எடுக்கணும் அப்படின்னா அதை நீங்கள் முடிந்த அளவுக்கு எட்டு மணிக்குள்ளார எடுக்கிறதுக்கு முயற்சிகள் மேற்கொள்ளலாம். அதன் பிறகு நீங்கள் பொறுமையாக உங்களது வழக்கமான வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டு நீங்கள் உண்டு உங்கள் வேலையில் உண்டு இன்று நிம்மதியாக இருக்க வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து யார்ட்டையும் நீங்கள் வெறுப்பு காட்டாமல் இருக்கிறது ரொம்ப அவசியம் நண்பர்களே. நல்ல இணக்கத்தை நீங்கள் உருவாக்கிக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அன்பு காட்டுறீங்களோ இல்லையோ, நல்ல இணக்கமான சூழ்நிலையை வந்து மெயின்டைன் பண்றது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். அதன் மூலமாக இன்றைய நாளை வந்து நீங்கள் இன்னும் சிறப்பாக மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் வந்து உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணுங்க. நீங்க ஹோட்டலில் போய் சாப்பிட்றது, உடம்பை கெடுத்துக்கொள்ளக்கூடிய வகையில் அலர்ஜி தரக்கூடிய உணவுகளை நீங்கள் எடுத்துக்கிறதெல்லாம் கண்டிப்பாக செய்யக்கூடாது.
ஆரோக்கியமான உணவை வீட்டிலேயே சமைச்சு சாப்பிடுங்க. இந்த தினம் உங்களுக்கு அது அதன் மூலமாக ஆரோக்கியம் சிறப்பாக மாறும். மேலும் சரியான தூக்கத்தை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்க நண்பர்களே. தூக்கம் கெட்டு நீ அதிகமான ஒர்க் பண்றது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை வந்து பாதிக்கலாம். அதனால அதெல்லாம் செய்யாதீங்க. மேலும் உங்களால் எவ்வளோ வெயிட் தூக்க முடியுமோ அந்த வெயிட் தான் நீங்கள் தூக்கணும். ஓவர் வெயிட்லாம் தூக்கி நீங்கள் உடம்பு வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணிக்க வேண்டாங்க. கொஞ்சம் நீங்கள் கவனமாக உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் விழிப்புணர்வோடு இருந்தீங்கன்னா இன்றைய தினம் இன்னும் அழகான ஒரு நாளாக மாறும் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் ரொமான்ஸுக்கு உற்சாகமான ஒரு நாளாக இருக்குங்க. அதனால மாலை நேரத்தில் நீங்கள் உங்கள் காதலர் கூட மீட் பண்ணி அவருடன் நீங்கள் இன்றைய தினம் மகிழ்ச்சியாக பொழுதை கழிக்க முடியும். நல்லா ரொமான்ஸ் உணர்வுகள் உங்கள் வாழ்க்கையில கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால அதை நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். இருந்தாலும் நீங்கள் உங்கள் வார்த்தையில கவனமாக இருக்கணும். உங்கள் பேச்சுக்களில் நிதானம், கனிவு தேவை. கனிவாக அன்பாக பேசுங்க. அப்படி பேச முடியாத சூழல் இருக்குது அப்படின்னா, மற்றவங்க ஓவர் டென்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த மாதிரி நேரத்தில் கடும் சொற்களை கூறாமல் அமைதியாக இருந்துறது நல்ல ஒரு ஆப்ஷனாக உங்களுக்கு இருக்கும். ஸோ வார்த்தைகளை நிதானம், பொறுமை கண்டிப்பாக தேவை. அது மட்டும் இல்லை, செயல்பாடுகளிலும் தேவை நிதானம், பொறுமை. இருந்தாலும் வார்த்தைகளை நீங்கள் வந்து தவறாக பயன்படுத்தாமல் இருந்தீங்கனாலே பாதி பிரச்சனைகள் சால்வ் ஆகிடும். ஸோ அதை நீங்கள் முக்கியமாக இன்றைய தினம் கவனத்தில் கொள்ள வேண்டுங்க. அடுத்தது, நீங்கள் பணத்து விஷயத்துல ஏமாறக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. பணம் சம்பந்தமான எந்த ஒரு விஷயத்துலையும் ஏமாறாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் பணத்தை வெளியவே எடுக்காதீங்க. ரொம்ப முக்கியமான செலவு இதை செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னா அந்த மாதிரி செலவு செய்யறதுக்கு நீங்கள் பணத்தை வெளியே எடுக்கலாம். ஆனால் சில பேர் வந்து ஒரு கோடி ரூபா வரும், இப்போ இன்வெஸ்ட் பண்ணினா போதும், இன்னைக்கு ஒரு நாள் தான் இந்த ஆஃபர் இருக்குன்னு சொல்லிட்டு சில ஆஃபர் பற்றி உங்ககிட்ட சொல்லுவாங்க. ஒரு லட்ச ரூபா போட்டால் ஒரு கோடி ரூபா வரும்பா, சீக்கிரமாக இந்த ஆஃபர் போட்டுக்கோ, நான்லாம் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை வார்த்தை நிறைய பேர் கூப்பிடுவாங்க காட்டி. நீங்கள் அதை நம்பி பணத்தை போட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஏமாந்துருவீங்க. அதனால இன்றைய தினம் பணத்தை எதுலேயும் முதலீடு பண்ணுறதை தவிர்ப்பது நல்லதுங்க. குறிப்பாக வியாபாரிகள் அல்லது உத்தியோகஸ்தர்கள் என யாராக இருந்தாலும் சரிங்க, பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையாக பராமரிக்கணும். இன்றைய தினம் நீங்கள் வெளியில போகும்போது பர்ஸு போன்ற விலையுயர்ந்த சில பொருட்கள் எல்லாம் நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக வச்சுக்கிறது முக்கியங்க. பயணங்களின் போது விழிப்புணர்வோடு இருக்கிறது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு வாழ்க்கையில இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் நடக்கிறதுக்காக நீண்ட காலமாக காத்திருந்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி சில விஷயங்கள் இன்னைக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால ரிலீஃப் கிடைக்குங்க. இருந்தாலும் நீங்க கூடுதல் பொறுமையாக இருக்கணுங்க, அவசரப்படக்கூடாது. எந்த ஒரு முடிவும் இன்னைக்கு எடுக்க வேண்டாம். முக்கியமான முடிவு எடுக்கணும் அப்படின்னா காலையில காலை நேரத்துக்குள்ள எடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா ரெண்டரை நாட்கள் தள்ளி போடலாங்க. அதுல ஒன்றும் தப்பு கிடையாது. இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. வாழ்க்கை எவ்வளவு இனிமையானது என்பதை நீங்கள் கண்கூடாக இன்றைய தினம் உணர முடியும். இருந்தாலும் நீங்க நீங்க வார்த்தைகளை ரொம்ப கவனமா இருக்கணுங்க. டீசெண்டாக பேசிட்டு டீசெண்டாக நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக மாறும் நண்பர்களே. நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. நல்லதை விட கெட்டது தாங்க வேகமாக பரவும். ஸோ அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதனால நீங்க நல்ல நல்ல விஷயங்களை மட்டும் யோசிச்சு பாசிட்டிவான எண்ணங்களை மட்டும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா தேவையில்லாத சில சிந்தனைகள் இன்னைக்கு உங்க மனதில் அலைபாயக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி நேரத்துல நீங்க பொறுமையாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். தேவையில்லாத சிந்தனைகளை யோசிக்காம உங்க காரியங்கள் என்னவோ அந்த காரியங்களுக்கு என்ன சிந்தனை வேண்டுமோ அதை மட்டும் நீங்க மைண்ட்ல வச்சுக்கிட்டு நீங்க ஒர்க் பண்ண முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். தியானம், யோகா போன்றவற்றை செய்வதன் மூலமாக மனதை ஒருமுகைப்படுத்த முடியும். மேலும் இஷ்ட தெய்வ வழிபாடு உங்களோட உங்களுக்கு அதுக்கு கை கொடுக்குங்க. ஸோ அதெல்லாம் செய்து கொண்டு இன்றைய தினம் நீங்க மகிழ்ச்சியாக இன்றைய தினத்தை வந்து மாற்றிக்கொள்ளுங்க. உங்க குடும்ப உறுப்பினர்கள் அல்லது உத்தியோகத்தில் இருக்கிற நண்பர்கள், வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல ஏன்னா நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா உங்களோட மீது நிறைய பேர் வந்து குற்றம் குறை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் நீங்க மைண்ட்ல வச்சுக்காதீங்க. உங்களுடைய நல்ல ஒரு சரியான நடவடிக்கை என்ன இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். உங்களுடைய நடவடிக்கை எதுக்காக செய்றீங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். மற்றவங்க சொல்லக்கூடிய குற்றம் குறையெல்லாம் நீங்கள் மனதில் ஏற்றிக்காம உங்கள் வேலைகளை மட்டும் நீங்கள் தொடர்ந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நீங்கள் உங்களுடைய முக்கியமான வேலைகள் என்ன இருக்குங்கிறத ஒரு லிஸ்ட்டை போட்டு எழுதி வச்சுக்கிட்டு அந்த முக்கியமான வேலைகளை முதல்ல முடிச்சிருங்க. ஏன்னா சில காரியங்கள் பார்த்தீங்கன்னா நினச்சதை விட கொஞ்சம் இழுபறியாக மாறலாங்க. அதனால நீங்கள் சில காரியங்களை முடிக்க முடியாத சூழ்நிலை உருவாக்கி நீங்கள் லேட்டாக காரியங்களை வந்து முடிச்சுட்டு நீங்கள் வந்து மன அமைதி வந்து கெட்டு போகக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா முக்கியமான வேலை என்ன இருக்குது அதை இன்னைக்கு முடிச்சாகணும் அப்படின்னா அந்த வேலையை முதல்ல எடுத்து முடிச்சிருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து உங்களுடைய இழுபறியான வேலையெல்லாம் நீங்கள் முடிக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளலாம். ஸோ உங்கள் அனுபவம் வாய்ந்த வேலைகளை முதல்ல முடிக்கிறது இன்னைக்கு நல்லதுங்க. சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் பேச்சில் மட்டும் கவனமாக இருந்துக்கங்க. நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக அமையுங்க. இன்றைய தினத்தை நான் பெட்டராக மாற்றணும் அப்படின்னா எனக்கு தெரிந்த உங்களுக்கு என்ன அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் கோல்டன் கலரை பயன்படுத்திக்கலாம்னு நினைக்கிறேங்க. மேலும் நம்பர் சிக்ஸ் வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எனது கணிப்பின்படி இது அமைந்துள்ளது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் வெளியூர் பயணங்கள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல் ஏற்படுங்க. அதனால பயணங்களின் போது திட்டமிட்டு செயலாற்றுங்கள். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்கள் பணிகளை கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது முக்கியங்க. அலட்சியம் வேண்டாம். உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்கள் இன்றைய தினம் நிதானம், பொறுமை ஆகியவற்றை ஒரு அணிகலன் போல நீங்க கூடவே வச்சுக்கணுங்க. குறிப்பாக சிறு சிறு வியாபாரம் பண்ணக்கூடிய நண்பர்களெல்லாம் பொறுமை இழக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் பொறுமையாக நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் அனுசரித்து போங்க. இன்றைய தினம் உடன் பிறந்தவர்கள் வழியில சின்ன சின்ன விவாதங்கள் ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கி விடுங்க. அதனால பொறுமையோடு செயல்படுங்க. விவாதங்களை தவிர்த்து விடுவது நல்லது. ரேவதி நட்சத்திர நண்பர்கள் இன்றைய தினம் உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள் உறவினர்கள் பற்றி நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. அட இவங்களை நான் என்னமோ நினைச்சேன், இவங்க எப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்க அதுக்கு ரியாக்ஷன் வந்து இன்னைக்கு கொடுக்காதீங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நிலைமை எப்படி இருக்குங்கிறத நீங்க அனலைஸ் பண்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறது நல்லதுங்க. நீங்கள் உண்டு உங்க வேலையில் உண்டு என்று நீங்கள் வந்து உங்க வேலையில மட்டும் பார்த்து கொண்டு சுற்றி நடக்கிறத வேடிக்கை பார்த்து வச்சுக்கோங்க. உங்களுக்கான நேரம் வரும்போது நீங்க ரிப்ளை பண்ணிக்கலாம். நிதானம் கண்டிப்பாக தேவைங்க. நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி நண்பர்களே. நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலில் வர வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் ஒன்று அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் அது ரொம்ப அவசியம். அது தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். நமது பேக்கப் சேனலான ஜெயசூர்யா ராசிபலன் சேனல் வந்து லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்குங்க. இப்போ எண்டு கார்டுலையும் கொஞ்சம் நேரத்தில் வரப்போகுது. ஸோ நீங்கள் அதுலேயும் கிளிக் பண்ணி நீங்கள் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்களை ஒரே வீடியோவில் பார்த்துக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் சாப்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த ராசி பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ, ரிஷபம்னா ரிஷபம்க்கு நேராக ஒரு டைம் லைன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நேராக ரிஷபம் ராசிக்கு போயிடும். ஸோ இந்த மாதிரி பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான டைம் லைனோட நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த பேக்கப் சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒருவேளை நம்ம வீடியோ தடைபடக்கூடிய அந்த நேரத்தில் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது மற்ற ராசி பலன்களை பார்க்கணும், ஃப்ரெண்ட்ஸோட ராசி பலன், குடும்ப உறுப்பினர்களோட ராசி பலன்கள் பார்க்கணுன்னாலும் நீங்கள் நமது கணிப்பை வந்து நீங்கள் அந்த சேனலில் பார்த்துக்கலாங்க. அனைத்து ராசிகளுக்கும் ஒரே வீடியோவில் வந்து வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதை பார்த்துக்கோங்க. Thank you friends. மீண்டும் நாளை தினம் திங்கட்கிழமை ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Have a wonderful day.